ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ரசம் செய்ய போகிறோம். இந்த ரசம் எப்படி சுவையாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ அதுக்கு முதல்ல ஒன்றரை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு தனியாக எடுத்துக்கிறேங்க, அதாவது கொத்தமல்லி. அதே அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. ஜீரகம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஜீரகம் எப்பயுமே ரசத்துக்கு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு வரமிளகா, பத்து பல்லு பூண்டு, வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து த பருப்பு போட்டால் போதுங்க. அதாவது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெந்தயம் சேர்த்தா போதும். இது இந்த வெந்தயம் சேர்த்து நீங்கள் ரசம் வச்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சேர்த்தா போதுங்க. இதை நம்ம குறை குறைன்னு அரைச்சின்னு வந்துடணும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இந்த அளவுக்கு குறை குறைன்னு அரைக்கணும். ரொம்ப பவுடராக அரைக்கக்கூடாதுங்க. ரசம்னாலே இது மாதிரி குறை குறைன்னு அரைச்சி எடுக்கணும். இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ரசம் கூட்டுறதுக்கு தேவையான தண்ணி எடுத்துக்கணுங்க. அதாவது நாலு பேர் சாப்பிட்ற ரசம் நான் வைக்கிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த தண்ணியில் புளியை நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. அதில் இருக்கிற அந்த சக்கையெல்லாம் எடுத்துடலாங்க. கரைச்சி விட்டுட்டு அந்த சக்கையை எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது மாதிரி கரைச்சிட்டு இந்த திப்பி எடுத்துடலாம். எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. இதை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த நடுவில் இருக்கிற இந்த தண்டு மாதிரி இருக்குது இல்லைங்களா, இதை எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வேகவும் வேகாது, அது அப்படியே இருக்கும். அதனால் இதை எடுத்துகிட்டு நம்ம அதை புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இதே மாதிரி ரெண்டு தக்காளியுமே செஞ்சுக்குங்க. இதை புழிஞ்சு விட்டுடலாம். இதில் நல்லா பெசரி விட்டாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலையை நம்ம கிள்ளி சேர்த்துக்கலாங்க. அது கூடயே மல்லித்தழையும் சேர்த்துக்கலாங்க. தேவையான உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தாளிப்பு போட்டுடலாம். இப்போ வந்து அடுப்பில் கடாயை வச்சுக்கோங்க. ரசம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் தாங்க எண்ணெய் தேவைப்படும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா வெடிச்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா நீல வாக்கில் கீச்சி சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு வ ரெண்டு வரமிளகா அதையும் சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்த மிளகு ஜீரகம்லாம் பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு இதை சேருங்க. ரொம்ப வதக்கணுன்றதெல்லாம் கிடையாதுங்க. லைட்டாக அந்த எண்ணெயில் சேர்ந்தா போதும்.
லைட்டாக அந்த எண்ணெயில் இது மாதிரி லைட்டாக வதக்கி விட்டால் போதுங்க. ஏன்னா நம்ம மிளகு சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, எண்ணெயில் ரொம்ப சேர்த்தோன்னா கசப்பு தன்மை வந்துடும். அவ்வளோதாங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த ரசத்தை சேர்த்துக்கலாங்க இதில். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நம்ம ரசம் கூட்டும் போது கம்மியான தண்ணியில் சேர்த்தோம் இல்லைங்க, செஞ்சோம் இல்லைங்களா. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. ரசத்தை எப்பயுமே பொறுமையாக கொதிக்க வைக்கணுங்க. ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா பொறுமையாக கொதிக்க வைக்கணும். நம்ம நிறைய பேர் தப்பு பண்ணுறது என்னன்னா, ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிச்சதே எடுத்து வச்சிடறோம். அதனால தான் அந்த ரசம் டேஸ்ட் வர மாட்டேங்குது. நீங்கள் இந்த மாதிரி ஸ்லோவில் கொதிக்க வச்சுட்டு இறக்கி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டுங்க, மூடிலாம் போட தேவையில்ல. அடுப்பு வந்து இந்த அளவுக்கு பொறுமையாக வச்சு நம்ம ரசத்தை கொதிக்க வைக்கணும். கட் பண்ணு. ரசம் நல்லா லைட்டாக கொதி வருது பாருங்க. இந்த டைமில் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. லைட்டாக கலந்து விட்டுட்டு இது பார்த்தீங்கன்னா பருப்பு தண்ணி கொஞ்சம் ஒரு நல்லா ஒரு கரண்டி குழி கரண்டி அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கிறேன், அதை சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா மல்லித்தடை கருவேப்பிலையை பொடியை நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது வேற பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த ரச ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.